ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப டயர்டாக இருக்குது, அதாவது என்ன சொல்கிறது, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது சூப்பரான ஒரு டீ போட்டு குடித்தா எப்படி இருக்குன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, சூப்பரான ஒரு masala tea ரெடி பண்ணுறோம். இது எப்படின்னா, இதில் பாருங்கள், ஏலக்காய், கிராம்பு, பட்டை போட்டிருக்கோம். கொஞ்சம் பக்கத்தில் சுக்கு பொடி வச்சுருக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி, அதாவது டீ தூளும் இருக்குது, டீ தூள் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து தண்ணியில் வந்து இதெல்லாம் போட்டு டிகாஷன் பண்ணி கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. அது ஒரு வகையான டேஸ்ட்டு. ஆனால் நம்ம வந்து பாலிலேயே, காய்ச்சின பாலிலே போட்டு பண்ணும்போது ஒரு திக்னஸ்ஸும் ஒரு டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணுறது பாருங்கள். சிம்பிளான விஷயம் தான். யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இந்த டீ குடித்தாலும் நல்லா சுறுசுறுப்பாகிடுவாங்க, ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்கள் குடிக்கும் போதே உங்களுக்கு தெரியும், அது ஒரு புத்துணர்ச்சி வரும். இப்போ எப்படி பண்ண போகிறது நம்ம பார்க்குறோம். பாருங்கள், அடுப்பில் வந்து நம்ம இப்போ பால் வச்சாச்சு. இந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டாச்சுங்க. ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் பால் சூடு பண்ண பால் தான் அது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வீடியோக்காக இப்போ வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் சுக்கு பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். சுக்கு பொடி யாரும் போட மாட்டாங்க. இதை போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வரும். அதே நேரத்தில் நம்ம சளி ரொம்ப இதுவாக இருக்குன்னா இதை போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ டீ தூள் நம்ம போட்டுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே, ரொம்ப சுவையான ஒரு டீ இது. நல்லா டேஸ்ட்டு, நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்டிவ், ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் நம்ம உடம்புல. இது காலையிலையும் சாப்பிட்லாம், ஈவினிங்கும் சாப்பிட்லாம். ஜலதோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த டீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மூக்கடைப்பு அதெல்லாம் பார்த்து இந்த டீயை குடித்தாங்கன்னா ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் மக்களே. இப்போ போட்டாச்சு, எல்லாம் கலந்தாச்சு. இப்போ கொதித்து வர வேண்டியது தான். உடனே ஒரே கொதி வைக்க வேண்டாம், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும், அந்த வாசனைலாம் போகணும். அதாவது இந்த கிராம்பு உடைய சாறு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து அதில் ஊறணும். ஊறின பிறகு தான் நல்ல ஒரு சுவையான ஒரு டீ கிடைக்கும். ஒரே கொதி கொதிச்சிச்சு, நம்ம இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைப்போம். அந்த கலர் மாறும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் நாட்டு சர்க்கரை இதிலே போட்டுருவாங்க, இல்லை வெள்ளை சர்க்கரை இதிலே போட்டுருவாங்க. நம்ம அப்படி போட வேண்டாம். சில பேர் சர்க்கரை நோயாளிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இதை அப்படியே வடிகட்டி கொடுத்தா போதும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சர்க்கரை போடணுன்றவங்க சர்க்கரை போட்டுக்கோங்க. தனித்தனியாக போட்டு பண்ணிக்கிறது நல்லது. இதிலே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டாக தெரியும். அதனால் தனித்தனியாக போட்டு யார் யாருக்கு எந்த அளவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கோ அந்த அளவுக்கு சர்க்கரையை போட்டு இது பண்ணிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. சும்மா ஒரு 2 நிமிஷம் தாங்க இது, ஒரு 1.5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு டீ இது. நல்லா கொதித்த பிறகு நம்ம என்ன பண்ணோம், அழகாக வடிகட்டி அழகாக பரிமாற போகிறோம். நல்லா பாருங்கள், இந்த டீ தூள்லாம் இறங்கணும். கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இன்னொரு கொதி வந்தால் நம்ம எடுத்துடலாம்.
ஓகே, இது நல்லா கலர் மாறிச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே வடிகட்டிட வேண்டியதுதான். வடிகட்டிடுவோம். பாருங்கள், வடிகட்டியாச்சு. அவ்வளோதான். பாருங்கள், சும்மா 2 பேர் தான் அவங்க போட்டோம். சூப்பரான அற்புதமான masala tea ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இது போல் நல்ல வீடியோஸ் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். தொடர்ந்து நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேங்க. பாருங்கள், நல்லா ஆற்றி நுரையோட ஒரு டம்ளர் குடிக்க போகிறோம். நீங்களும் இந்த சாயங்கால நேரத்தில் வீட்டில் டீயை போட்டு குடித்து புத்துணர்ச்சியாக இருங்க. ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.